நாளை இந்த இந்த இங்க வரைக்கிட்டு உங்க அம்மா எங்கேயும் போலடா. அதுக்கு இப்பதான் கார் நிறுத்துதுங்க. அப்படி பாக்குறான் இந்த பையன்.
Hi guys, welcome to our channel. நான் உங்கள் அம்மு. இன்றைக்கி என்ன விலாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாட்டு பொங்கலுக்கு எங்கள் அண்ணனுக்கு வந்துட்டு சாமி கும்பிட்றோம். வருஷம் வருஷம் நாங்கள் இப்படி தான் கும்பிட்டுட்டு இருக்கோம். அண்ணன் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. அதனால் நாங்கள் ஃபேமிலியாக எல்லாருமே சேர்ந்து அண்ணனுக்கு இந்த ஒரு நாள் ஃபுல்லாகவே சாமி கும்பிடுவோம். அந்த விலாக் தான் பார்க்க போகிறீங்க. தான் என்னோட அண்ணன். அண்ணன்னாக்கா அம்மா கூட பிறந்தவங்க ஒம்பது பேர். அவங்கள வந்துட்டு ஏழு அம்மாக்கள்லாம் இருக்காங்கன்னு நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். அதில் ஃபஸ்ட்டு அண்ணன் இவங்க தான். இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க இறந்து போகிற அன்னைக்கு வந்துட்டு அவங்களோட பர்த்டேவும் இறந்து போன டேட்டும் ஒரே நாள். எங்களோட ஃபேமிலியில் வந்து இப்போ வரையுமே ஈடுகட்ட முடியாத ஒரு கஷ்டம் அப்படின்னா வந்துட்டு எங்கள் அண்ணன் இறந்தது தான். அது வந்து இப்போ வரையுமே யார் மனசுலேருந்தும் போகலை. அதை நினச்சாலே எங்கள் எல்லாருக்குமே அழுக வந்து கஷ்டம் அந்த மாதிரி வந்துடும். அதனால நாங்கள் மாட்டுப்பொங்கலுக்கு எல்லோரும் ஒன்றா சேர்ந்து தான் சாமி கும்பிடுவோம். இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஐய கிளாத்திங்லேருந்து தான் வந்துச்சு. நம்ம அபி ஊர்லேருந்து வர்றப்பயே வந்து எனக்கு ரெண்டு ட்ரெஸ்ஸும் எடுத்துகிட்டு வந்துட்டா.
எங்கள் அண்ணனுக்கு சாமி கும்பிட எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. கருவாடு நான் எல்லாமே வச்சுட்டு காட்டுறேன். கண்ணு எரியுது புகையாக இருக்கனால. ரத்தம், கருவாடு, மூளை, அது சிக்கன், மட்டன், போட்டி, சிக்கன் மட்டன் குழம்பு, முட்டை, எங்கள் அண்ணனுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ், டீ. எங்கள் அண்ணனுக்காக நான் போடுற டீ எங்கள் அண்ணனுக்கு பிடிக்கும். நீங்களே எங்கள் அண்ணனுக்கு பிடிச்ச டீ யாருக்காவது செய்யணும்னு தோணுச்சா?
டீயா? வை வை வை. ஆ
எங்க அண்ணனுக்கு பிடிச்சது டீ.
ஆ சரி சரி.
புகையை மாத்தி
அதுக்கு மேலே தானே போட்டோம்.
ஏம்மா வைமா
ரெண்டு பக்கம் வச்சுட்டு அந்த தண்ணி எடுத்து இந்த பக்கம் அந்த பக்கம்
தச்சோ தச்சுமா
இல்ல நில்லு, இங்க நின்னு பாரு, இங்க நில்லு. வச்சிருக்க படையல்ல எல்லாத்துலயுமே
இப்படி தான் காட்டணும். இந்த மாதிரி படைக்கும் போது இப்படி தான் காட்டணும்.
பாப்பா அது தெரியாம செய்யறாங்க, ஏத்துக்கோங்க.
தேங்காய் பொறுங்கி
அவ்வளவுதான். தெரிஞ்சு தெரியாம செய்யறதெல்லாம் ஏத்துக்குவாங்க.
பிக்கக்கூடாது, பிக்கக்கூடாது, ஆ பிக்கக்கூடாது.
பிக்கல பிக்கல. எல்லாரும் நல்லா இதை கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு அப்படின்னு கும்பிடுங்க. அழுகக்கூடாது, அழுகாம கும்பிடணும். கீழே வச்சு
இரு தச்சுமா, அம்மா
தச்சு இரு தச்சு தங்கம் போவாங்க.
போன தாட்டி அப்படிதான் சூடத்தை உடைங்க. கடை உடைக்க முடியல, பவுடர் ஆகுது.
அங்க போ, சாம்பிராணி அந்த கப்பில் இருப்பாரு.
ஆளுக்கு ஒரு சாம்பிராணி அப்படியே போட்டு போட்டு விட்டு கும்பிட்டுட்டு நவருங்க.
இப்ப வேணாம் வேணாம், இது கொடுப்பா.
சரி, நீங்க எந்திரிச்ச உடனே போதுப்பா. எந்திரிச்ச உடனே இது முடிச்ச உடனே அவங்க எல்லாரும் உட்கார வச்சிடலாம்.
நீங்க எல்லாரும் சாப்பிடுங்கப்பா.
இந்தாக்கா.
நாங்க இன்னும் கடைசியில் இதை இது முடிஞ்சிருச்சுல, நாங்க அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம்.
வேண்டாம், மிச்சம் கொடுக்குறா.
இந்த மிச்சம் செஞ்சு வச்சிருக்கிறேன். இந்த தொண்டை அடைக்கும், இந்தா தின்னு.
ரம்யா இதே மாதிரி ஒண்ணு இருக்கா?
பூ நீ எடுத்து சாப்பிடுறியா?
இல்ல, அவன் எங்க போனா நீ?
இடம் இங்கதான் இருந்த ஓரத்துல.
மாதிரி ஓ போனா
அண்ணி உடனே அண்ணி லுக்கு லுக்கு லுக்கு.
நம்ம இதுல எடுத்துட்டு
ஓ அண்ணி, அடடே, என்ன கரெக்ட் பண்ணிட்டுடா. நான் அப்ப ரெண்டு பேருக்கும் தான்,
அண்ணி பாக்குறது எனக்கு கொடுக்கணும், அவ்வளவுதான். அங்க போதா அடுத்து நமக்கு வருதா?
நான் அப்ப ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டு தானே இருக்கிறேன். இந்த
ஏ, ராகுலுக்கு வந்துட்டான். ராகுல் மேல ராகுல் அங்க வந்துட்டு இருக்கான்.
சாப்பிட்டியா இல்லையா சாப்பாடு?
அஹ் சாந்தி, ஏ முருகேசு அப்படிங்கிறான் அந்த ராகுல.
ஏன் அப்ப அவன் உடம்புல தான் இருக்கான்.
இந்தாடா.
அவன் உடம்புல தான் இருக்கான்.
அதாம்மா, அவ கூப்பிட்டாமா இப்ப.
அதான் இப்ப கூப்பிடு.
அக்கா.
சாந்தி, ராகுல் வந்துகிட்டு இருக்கான், ஏ முருகேசு அப்படிங்கிறான் சாந்தி.
அவன் உடம்புல தான் இப்ப இருக்கான். சாப்பிட்டு முடிஞ்சோன்னு வருவான். எல்லாம் சாப்பிட்டு எந்திரிங்க.
அம்மா, என்ன எடுத்துட்டு வர?
ஏன்னா இப்ப சாந்தி அக்கா கூட தான் எனக்கு.
அம்மா, இதை முடிக்கட்டும். அம்மா, இதை இலைய முடிச்சிட்டு எடுத்து வைட்டா, அப்புறமேலுக்கு எடுத்துக்கலாம்.
போதுமா?
ஏய், எடுத்து வைங்க எல்லாம் கொஞ்ச நேரம்.
அத்தா, சாப்பிடு சாப்பிடு.
அவன் உடம்புல தான் முடிய வச்சிருக்கான்.
சரி, அப்ப வர சொல்லுங்க. யாரு?
இல்லம்மா, அம்மா.
முடிச்சுட்டு எடுங்க.
அதான் சொல்றேன், அவனை வந்து
இப்ப அம்மா இருக்குந்தா.
அப்படியே அப்படியே சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் எடுங்க. அதெல்லாம் பேசுறதெல்லாம் எல்லா ஃபோன்லேயும்.
வந்துகிட்டு இருக்கான், ஏய் முருகேசன்.